மத்திய கிழக்கு நாடுகள்ல தொடர்ந்து வந்து, அதாவது குறிப்பா வந்து காசால இன்னைக்கு காலையில இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான ஒரு தலைவர் வந்து காசாவை விரைவில் நாங்க நரகமா மாத்துவோம்.
ஸோ பாலஸ்தீனத்துக்கு முழுமையான ஒரு பாலஸ்தீனத்திற்கான ஒரு பகுதியாக காசா இருந்துச்சு. எவ்வளோ? ஸோ இப்படிப்பட்ட ஒரு இது பண்ணிட்டு இன்னைக்கு ஐநா என்ன சொல்லுது அப்படின்னா, அதை வந்துட்டு ஒரு பஞ்சபூமி, எதுவுமே இல்லை. இப்போ பாருங்க, Netanyahu government will fall apart without Gaza operations. Israeli media, Israel ஊடகங்கள் என்ன சொல்லுதுன்னா, இதுல எங்க இருந்து தீர்வு காண்றது? யார் இருக்கா தீர்வு காண்றதுக்கு? அமெரிக்கா, கத்தாரு. ஏன்னா ஒரு நாணயத்தினுடைய அடிப்படையில் நீ செய்யல. உன் மேல தாக்குதல் நடத்துறேன்னா, திடீர்னு ஹமாஸ் வந்து தாக்குதல் நடத்துறேன்னா, ஹமாஸ் அங்க elected representative of the people of Palestine.
Matrukural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
மத்திய கிழக்கு நாடுகள்ல தொடர்ந்து வந்து, அதாவது குறிப்பா வந்து காசால இன்னைக்கு காலையில இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான ஒரு தலைவர் வந்து காசாவை விரைவில் நாங்க நரகமா மாத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது எங்களுடைய பேச்சுகளுக்கு ஹமாஸ் வந்து இணங்கலை அப்படின்ட்டு. அதே போல செப்டம்பர் மாதங்கள்ல ஈரான் மீண்டும் வந்து இஸ்ரேலை தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல நம்ம சொல்லியிருந்தோம். அடிப்படையில் என்ன அப்படின்னீங்கன்னா, பாலஸ்தீனத்தை வந்துட்டு அழித்தொழிக்கிறதன் மூலமா ஒரு கபலீகர முன்னெடுப்பை, இராணுவ முன்னெடுப்பை வந்துட்டு இஸ்ரேல் செய்யுது.
ம்.
அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்கள் எல்லாரும் வெளியேறணும் அப்படின்ட்டு ட்ரம்ப் சொல்றாரு.
ம்.
ஸோ இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒரே லைன்ல தான் நிற்கிறாங்க. கிளியர் பண்ணிட்டு நாங்கள் சொர்க்க பூமியை உருவாக்குறோம் அப்படின்றாங்க.
ம்.
அந்த மக்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்துருந்தீங்க அப்படின்னோம்னா அவங்க ஏன் முதல்ல போராட போறாங்க? Gaza Strip, West Bank, Golan Heights, இந்த மூணு இடம் தான் வந்துட்டு பாலஸ்தீனர்களுக்காக இடப்பட்டதுன்னு சொல்லிட்டு சர்வதேசத்தை வச்சு அழுத்தம் கொடுத்து ஒதுக்கி ஓரங்கட்டி வச்சுட்டீங்க. முதல்ல வெஸ்ட் பேங்க் என்ன பண்ணீங்க? பாதிய வெஸ்ட் பேங்க் இன்னைக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட பூமி, ஜெருசலம் ஆக்கிரமிக்கப்பட்டு விட்டது, ரைட்டுங்களா?
ம்.
அதே மாதிரி கோலன் ஹைட்ஸ் என்னாச்சு? கிடையாது, அது சரியாகிட்ட போயிடுச்சு. ஸோ பாலஸ்தீனத்துக்கு முழுமையான ஒரு பாலஸ்தீனத்திற்கான ஒரு பகுதியாக காசா இருந்துச்சு. எவ்வளோ? வெறும் 350 சதுர கிலோமீட்டர்.
ம்.
அதில் 22 லட்சம் பேர், 23 லட்சம் பேர் பாலஸ்தீனர்கள் இருந்தாங்க. குண்டு போட்டு தொடர்ச்சியாக குண்டு போட்டு அழிச்சு 88 விழுக்காடு பாலஸ்தீனம் அழிக்கப்பட்டு விட்டது. நான் 2 வாரத்துக்கு முன்னாடி சொல்ற கணக்கு.
ம்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு 5% இன்க்ரீஸ் ஆயிருக்கலாம். டெய்லி குண்டு போடுறாங்க. கடந்த எர்லி மார்னிங் அதுல இருந்துட்டு இப்ப இன்னைக்கு நடத்தப்பட்ட தாக்குதல்ல 24 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க.
இது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் IDF நடவடிக்கையினால 62,000 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. 1,57,000 பேர் உடல் ஊனமுட்டிருக்காங்க. இதுல குழந்தைகளும் பெண்களும் மிக அதிகம். காண போனவங்க கணக்கு இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இது பண்ணிட்டு இன்னைக்கு ஐநா என்ன சொல்லுது அப்படின்னா, அதை வந்துட்டு ஒரு பஞ்சபூமி, எதுவுமே இல்லை, வறட்சியில சொல்லலை, ஃபெமைன் லேண்ட் அப்படின்னுது. பாருங்க, நீங்க எடுத்து பாருங்க, இந்த பஞ்சம் அப்படின்றது அவங்க சொல்றாங்க, இதெல்லாம் நாங்கள் ஒன்றும் எதிர்பாராதது ஒன்றும் இல்லை, இப்படிதான் ஒன்று இருக்குது. Famine announcement not a surprise for Gaza residents அப்படின்றாங்க. அது என்னது அது? எந்த விதமான உணவுப் பொருட்கள்ல, நிவாரணப் பொருட்கள்ல, நிவாரண முகாம்ல தங்கி இருக்கிறவங்க மேல குண்டு போடுறீங்க, நிவாரண பொருட்களை கொடுக்க வரக்கூடிய ஐநா பணியாளர்கள் மேல குண்டு போட்டு சாவடிக்கிறீங்க, இதை கவர் பண்ணக்கூடிய அல் ஜசீரா உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள் மீது குண்டு போட்டு சாவடிக்கிறீங்க. எல்லாமே நடக்குது. உலகத்தினுடைய கண்ணு முன்னாடி ஒரு இன அழிப்பு நடந்துகிட்டு இருக்குது. இஸ்ரேல் என்ன அழிப்பு நடத்துறதா இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் சொல்லி பிராண்ட் பண்ணிட்டான். புரியுதுங்களா? அப்ப இவ்வளவுத்துக்கும் இடையில தான் வந்துட்டு இந்த நாட்டோ அலிஸும் அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஆர்ம்ஸ் கொடுக்குறாங்க, உதவி பண்றாங்க. அப்ப இதுல எங்க தீர்வுன்னா எப்படி தீர்வை பாக்குறது? கேட்டா சொல்றாங்க சீஸ் ஃபயருக்கு ரெடின்னு. நெத்தன்யாகு சொன்ன, பெஞ்சமின் நெத்தன்யாகு சொன்ன எல்லா விதமான கண்டிஷனுக்கும் வந்துட்டு ஹமாஸ் சேர்த்துக்கிட்டாங்க. 10 பேர் தான் கூட இருக்க மிச்சம் இருக்கிறாங்க. அந்த 10 ஹோஸ்டேஜஸையும் நான் விடுவிக்கிறேன்னு சொல்லியாச்சு. ஆனா ஒத்துக்கிறலையே. என்ன காரணம்? என்ன காரணம் அப்படின்னம்னா இதுதான் காரணம். இது பாருங்க, Netanyahu government will fall apart without Gaza operations, Israeli media. Israel ஊடகங்கள் என்ன சொல்லுதுன்னா, காசா ஆபரேஷன் நிறுத்தினாலே நெத்தன்யாகு பதவியில் நீடிக்க முடியாது. இதுதான் அரசியல் சூழல் இவனே உருவாக்கி விட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கம்ப்ளீட்டா காசா வைப் அவுட் பண்ற வரைக்கும், அழிச்சு நாசம் பண்ற வரைக்கும் நான் கைப்பற்றணும் அவன். இது என்னது, இதுக்கு மேல பாலஸ்தீன லேண்ட் அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இதுதான் இஸ்ரேலுடைய அந்த நாக்பா, இப்படிப்பட்ட ஒரு கேட்டஸ்ட்ராபிக் ஸ்ட்ரைக்குக்கு காரணம். இதுல எங்க இருந்து தீர்வு காண்றது? யார் இருக்கா தீர்வு காண்றதுக்கு? அமெரிக்கா, கத்தாரு, ஈஜிப்ட் 3 பேரும் செஞ்சாங்க. எவ்வளவு காலமா பண்ணிட்டு, ஒரு வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு சீஸ்ஃபயர் கொண்டாந்தாங்க ஒரு வாரம். உடனே மறுபடியும் அதை விட அந்த சீஸ்ஃபயருக்கு அப்புறம் வந்துட்டு இன்னும் கடுமையாக தாக்குதல் நடத்தி எல்லாத்தையும் காலி பண்ணா என்ன பண்ணுவீங்க? இந்த இந்தியா இருக்குது, அங்கீகரிச்சிருக்கு பாலஸ்தீனத்தை. எங்க அது வந்துட்டு அது கண்டிச்சிருக்குது? இல்ல. டூ ஸ்டேட் சொல்யூஷனை வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மகாத்மா காந்தி சொன்னதான் நம்மளுடைய நிலைப்பாடு. அது பாலஸ்தீன இடம். நீங்க பிரிட்டிஷனுடைய பீரங்கிகளை முனையில இஸ்ரேல் அமைக்கிறது தப்பு, அவங்களுடைய ஒப்புதலோடு தான் நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னாங்களே, மகாத்மா காந்தி சொன்னாரே. அதானே இந்தியாவுடைய நீடித்த நிலைப்பாடு. யார் இதை கடைபிடிக்கிறது?
எந்த நாடு கடைபிடிக்குது? ஏழத்துல எப்படி கொல்லும் போது வேடிக்கை பார்த்தாங்களோ அதே மாதிரி நீங்க காசால நடக்கக்கூடிய அந்த பெரிய மானுட படுகொலையை அப்படியே வேடிக்கை பார்க்கறாங்க. அங்கங்க மக்கள் போராடுறாங்க, போராடாத இடமே கிடையாது. அமெரிக்கால ஆரம்பிச்சு அங்க இருக்கக்கூடிய யூதர்கள் கூட போராடுறாங்க, ஈரான்ல போராடுறாங்க, ஈராக்ல போராடுறாங்க, சவுதி அரேபியால போராடுறாங்க, கட்டார்ல போடுறாங்க, ஐக்கிய அரபு கூட அமீரகத்துல போராடுறாங்க. எல்லா இடத்துலையும் தான் நடக்குது போராட்டம். இந்தியாவில ஒடுக்கப்படுது, அது வேற கதை. ஏன்னா அப்படியேப்பட்ட ஆட்சி இங்க இருக்குது. ஆனா இங்கேருந்து குரல் ஒலிக்குது அவங்களுக்கு சார்பா, பாலஸ்தீனத்துக்கு சார்பா. என்ன பண்ண முடியுது? அப்ப என்ன இடத்துக்கு இது போகணும் அப்படின்னம்னா, ஒரு நேச்சுரலா இயற்கையா நடக்கக்கூடிய ஒரு எதிர் இயக்கம்னு ஒன்று வருது இல்லையா, இதுதான் நம்ம எச்சரிக்கையா விடுத்தோம்.
ம்.
பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா வரக்கூடிய இந்தாண்ட பார்த்தீங்க அப்படின்னா ஹெஸ்பல்லா, ஈரான், அதன் மீது குண்டு வீசுவோம், சிரியா மீதையும் தாக்குவோம் அப்படின்னு சொல்லும் போதே சொன்னோம், இந்த பிரச்சனை அரபு இந்தாண்ட பக்கம் யூதர்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனையா போகும். அப்படி போச்சுன்னம்னா தான் இந்த போர் நிற்கும்.
ம்.
ஏன்னா ஒரு நாணயத்தினுடைய அடிப்படையில் நீ செய்யல. உன் மேல தாக்குதல் நடத்துறான்னா, திடீர்னு ஹமாஸ் தாக்குதல் நடத்துறான்னா, ஹமாஸ் அங்க elected representative of the people of Palestine in Gaza, அவனு திடீர்னு நடத்துற. இது சொன்னது யாரு? ஐநாவுடைய பொதுச் செயலர் சொன்னாரு, அண்டோனியோ கட்டாரஸ் அவர் என்ன சொன்னாரு?
ம்.
இது ஒன்றும் ஒரு வெற்றிடத்திலிருந்து ஒன்றும் அந்த தாக்குதல் நடக்கல. இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட அக்டோபர் 7 தாக்குதல் வெற்றிடத்திலிருந்து நடக்கல. அது கண்டினியூஸா நீங்க பாலஸ்தீன ஒடுக்குமுறையினுடைய எதிர் வெளிப்பாடு தான் அது. இதை சொன்னது ஆண்டோனியோ குட்டரஸ். இதுக்கு ஒண்ணு இஸ்ரேல் ஒண்ணு இல்லை அப்படிலாம் அவனுக்கு ஒரு சாக்கு தேவைப்பட்டுச்சு. இவங்க அடிச்சாங்க, உடனே அழிக்கிறாங்க, அவ்வளவுதான். இந்த அழிப்பு அமெரிக்காவுடைய சப்போர்ட்டோட, நேட்டோவோட சப்போர்ட்டோட முழுமையா நடந்துகிட்டு இருக்குது. இந்தியாவுடைய சப்போர்ட்டோடையும் கூட நான் சேர்த்து சொல்றேன். ஏன்னா நீ கண்டிக்கல, நீ கண்டிக்கணும். நீ ரெகக்னைஸ் பண்ண ஒரு நாட்டை அவன் அழிக்கணுன்றதான் என்னோட இலக்குன்றான். அதை நான் கண்டிக்க மாட்டேன்னா அப்புறம் என்னத்துக்கு நீ ரெகக்னைஸ் பண்ண? டூ நேஷன் சொல்யூஷன்ல தான் நான் இங்க இருக்கோம் அப்படின்னு இந்த பிஜேபி அரசு சொல்லுது, மோடி அரசு சொல்லுது.
ம்.
அப்புறம் ஏன் நீ கண்டிக்கல? அப்ப என்னன்னா இது இந்த இடத்துல தான், இந்த இடத்துல தான் நீங்க செப்டம்பர் தாக்குதலை நீங்க வைக்கணும். செப்டம்பர்ல அவங்க திட்டமிடுறது கட்டாயம் ஒரு அரபியனுக்காக இன்னொரு அரபியன் வரத்தான் செய்வான்.
ம்.
அங்க அவங்க 22 லட்சம் பேர் அழிக்கிறது வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டான். எப்படி ஓடுவாங்க அந்த ஜனங்க? முதல்ல சென்ட்ரல்ல குண்டு போட்டு சவுத்துக்கு போடணும், அப்புறம் சவுத்துல குண்டு போட போறேன், காம்யூனிஸ்ட்ல ஓட்டு குண்டு போட்டு அடிக்க போறேன்னு சொன்னா அவங்க எந்தாண்ட ஓடுறாங்க? என்ன நாயா நரியா பன்றிகளா என்னது இது? எப்படி இதெல்லாம் செய்யலாம்? அப்ப இவ்வளவு நடக்குது இந்த சர்வதேசத்தினுடைய பார்வைக்கு முன்னாடி. ஒரு நாடு தான் அதை கொண்டு போனா இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் கிட்ட, சவுத் ஆப்பிரிக்கா.
ம்.
சொல்லிட்டான், இது வந்துட்டு நடத்தக்கூடாது, இது வந்துட்டு மோசமான இன அழித்தல் அப்படின்ட்டு. இன்ன வரைக்கும் எது நடவடிக்கையும் இல்லையே. ரஷ்யாவும் தான் வேடிக்கை பார்க்குறான், இந்தியாவும் தான் வேடிக்கை பார்க்குது, சீனாவும் தான் வேடிக்கை பார்க்குறான். ஈரான் மட்டும் நினைச்சு என்ன பண்ண முடியும்? மற்ற அரபு நாடு இதுக்கு நடுவுலயே ஒரு ஒப்பந்தம் போட்டு $600 பில்லியன் ஆயுதம் வாங்குறான் அமெரிக்காட்ட இருந்து.
ம்.
Islamic Organisation for Islamic Countries OIC என்னத்துக்கு இருக்குது? ஒரு பாலஸ்தீனம் எந்த விதமான விதிமுறைகளும் இல்லாம அழிக்கப்படும் பொழுது OIC என்ன பண்ணுது சொல்லுங்க? அப்ப இதுதான் இங்க பிரச்சனையே. நிக்க வேண்டியவன் நிக்கல, என்ன அடிச்சா நீ வரல அப்படின்னு வரும்போது அப்புறம் அங்க ஒண்ணுமே இல்லையே, பிரச்சனையே இல்லையே, அப்ப என்ன அழிச்சிட்டு போலாம். அதான் இப்ப நடக்குது.
இப்ப இந்த செப்டம்பர் வந்து தாக்கப்படும் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்கிடுறது சார்?
அதாவதுங்க, ஒரு விடயத்தை நீங்க பார்க்கணும். இஸ்ரேல் இருக்கணும் அப்படின்னம்னா இஸ்ரேலை விரிவுபடுத்தணும், அதுக்கு பேர் தான் சியானிசம்னு பேரு.
ம்.
அப்போ பாலஸ்தீன் அங்க இருக்கணும் அப்படின்னம்னா நான் கவுண்டர் அட்டாக் பண்ணணும்.
ம்.
என் பிரதர் பாலஸ்தீனம் அப்படின்னு நினைக்கிறான் ஒரு ஈரானியன், ஒரு சவுதி அரேபியன், ஒரு கட்டாரியன், ஒரு ஐக்கிய அமெரிக்க கூடிய ஆர்டர் ஒரு நாடை அவன் சிந்திச்சு அவன் பண்றான் அப்படின்னம்னா அவன் எதிர் நடவடிக்கை எடுத்து அவனை அப்படிதான் பார்க்கணும்.
ம். இல்ல இதுக்கு
இன்னைக்கு நான் உன்னை விட்டுட்டேன் அப்படின்னம்னா நாளைக்கு என் மேல பாய்வ நீ, அப்படிதானே பாஞ்ச இல்லையா?
ம்.
நான் அணு உலையை வச்சுக்கிட்டு இருந்தான்னா, அணு ஆயுதம் வச்சுட்டு இருந்தா உனக்கு என்ன ஆச்சு? அமெரிக்கா அப்படி அதை சொல்லலாம்.
ம்.
அமெரிக்காவினுடைய தளங்கள் மீது குறி வச்சு ஏவுகணை தாக்குதல் பண்ண உடனே போர் நிறுத்தம் வந்து சின்ன அப்ப தெரியுது இல்ல உன் பலம் என் பலம் என்னது.
ஆமா.
அப்போ நாளைக்கு காசு அழிக்கப்பட்டுச்சுன்னா இஸ்ரேலுடைய விரிவாக்கத்தை நான் அனுமதிச்சேன் அப்படின்னம்னா அது அமெரிக்காவுடைய சப்போர்ட்டோட நாட்டோட சப்போர்ட்டோட அவங்க மறுபடியும் என் மேலதான் பாய்வாங்க.
ம்.
அப்ப நான் அதுக்கு ஒரு ப்ரீஎம்டிவா நான் ஒரு நடவடிக்கை எடுத்து தான் தீரணும். நியாயப்படுத்துறல்ல, ஹஸ்பல்லா அடிக்கிறல்ல, இஸ்லாமிக் ஃப்ரீடத்தை நீ அடிக்கிறல்ல, அவன் தான் உன்னை அடிக்கிறான், அவ்வளவுதான். அப்ப இந்த இடத்துக்கு போச்சுன்னா இப்ப ஏன் பாகிஸ்தானுடைய ஜெனரலை கூப்பிட்டு ஒரு விருது கொடுக்குறாரு?
அமெரிக்கா.
ஏன் கொடுத்தாரு அவரு? ஏன் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பண்ணலையா? அவங்க சப்போர்ட் பண்ணலையா?
ம்.
நீ எதுக்கு அதை பண்ண? எதை கேள்வி கேட்டானா கூப்பிட்டு விருது கொடுக்குறான் ஒயிட் ஹவுஸ்ல. ஏன் ஈரானுக்கு சப்போர்ட்டா உன்னுடைய அணு ஆயுதங்கள் போயிடக்கூடாது, இவ்வளவுதான். அப்ப பாகிஸ்தான் என்ன பண்ணணும்? ஏ அவனும் இஸ்லாமிய, நானும் இஸ்லாமிய, நான் ஒரு கடவுளை கும்பிடுறேன், என்கிட்ட இருக்கிற உதவி இன்னொரு இஸ்லாமியனுக்கு போ சொன்னா அவன் இல்லை.
இல்ல.
அப்ப இந்த பலவீனத்தை புரிஞ்சுக்கிட்டவன் என்ன பண்ணுவான்? ஒரு பக்கம் சவுதி அரேபியா 600 பில்லியனை தூக்கி தள்ளிட்டு ஆயுதம் வாங்குறான், அதாவது நீ தான் எனக்கு சப்போர்ட்டுன்றான்.
ம்.
இன்னொரு பக்கத்துல ஒரு நாடு அணு ஆயுதம் வச்சுக்கிட்டு இருந்தா அமெரிக்காவுடைய ஸ்டூஜி ஆகிறான். அப்புறம் நீங்க என்ன பண்ண முடியும் ஈரானை மட்டும் வச்சுக்கிட்டு?
ம்.
அதான் கொல்லப்பட்டுட்டு இருக்கிறதுக்கான காரணம். இங்க இருக்கக்கூடிய அவன் சொன்ன பாரு, நிறுத்து, நான் உன் விருதுக்கு வர்றது முக்கியம் இல்லை, பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய படுகொலை நிறுத்து அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லியிருந்தா கூட இன்னைக்கு இது நடந்திருக்காத.
ம்.
அது இந்தியாவுக்கு ஒரு அழுத்தம் ஏற்பட்டிருக்குமா ஏற்பட்டிருக்காத? அப்போ உங்களுக்கான பாலிடிக்ஸை நீங்க பண்ணலையே. சர்வதேச அரசியல் டிப்ளமசின்றது என்னது? அது லிவரேஜ் தானே சார்.
ம்.
உங்களுடைய பலத்தை நீங்க காட்டணுமா இல்லையா? காட்டலையே நீங்க. அவங்க அழிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதான் நடக்குது.
சீனா ஜப்பானுக்கு பிரதமர் நரேந்திர மோடி டிராவல் பண்றதா நேற்று வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த சீன பயணத்துல எதுவும் மாற்றம் ஏற்படும்? அதாவது ஒரு நட்பு நாடாக இந்தியா சீனா வந்து இருக்குமா?
முதல்ல இந்தியா வந்துட்டு ஒரு நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுக்கணுங்க.
ம்.
ஒரு நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுத்தது தான் இந்தியாவுடைய பெருமைக்கான காரணம். ஒரு நான் அலைன்டு மீட்டு அணிசார நாடுகள் அப்படின்றதனுடைய தலைமை பொறுப்பில் இருந்தப்போ தான் பாலஸ்தீனம் ஆதரிச்சோம்.
ம்.
இஸ்ரேலுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னோம். ஏன்னா அந்த அழிப்பு திட்டத்துக்காக. சவுத் ஆப்பிரிக்காவில் வந்துட்டு அவன் இன ஒத்துக்கள் கடைபிடிக்கிற அப்பார்த்தீடு நோ அப்படின்னோம். இதனாலதான் இன்னைக்கு அதெல்லாம் மாறுச்சு இஸ்ரேலை தவிர. நீங்க ஒரு ப்ரோ அமெரிக்கனா நீங்க போயிட்ட உடனே ஈரான்ல இருந்து ஒரு 700 பில்லியன்ல கொண்டு வரக்கூடிய நேச்சுரல் எரிவாயு திட்டத்தை சாதாரணமாக நிறைவேற்றிருக்கலாம், கைவிட்டீங்க.
ம்.
ஏன் அமெரிக்கா என்ன சொல்லிட்டான், நீ என் நண்பனா இருக்கிறான்னா நீ எதிரியோட படக்கூடாது. எப்படி எனக்கு வந்துட்டு எதிரி ஆவான், உன் எதிரி எனக்கு எதிரி ஆவான்? எனக்கு அவன் நேச்சுரல் கேஸ் வந்துட்டு சாதாரண விலை கொடுக்குறேன்றான். ஒரு ஜபஹார் அப்படின்ற ஒரு போர்ட் இருக்குது, சபஹார் ஒரு போர்ட்டு, அந்த போர்ட்டை டெவலப் பண்ணி நீ பயன்படுத்திக்கொன்றான். அவன் எப்படி எனக்கு எதிரி ஆவான்ற ஒரு கேள்வியை மோடி அரசு கேட்கலையே.
ம்.
அப்புறம் நீ வந்துட்டு சீனாவோட உறவு வச்சுக்கிறதுனா சீனா உன்னை நம்புவானா? என்னுடைய நாடு, என்னுடைய நாட்டினுடைய தேவைக்காக என் நேஷனல் இன்ட்ரெஸ்ட் is pre eminent, அதன்படி நான் நடப்பேன் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லலையே மோடி. அப்புறம் எப்படி மோடியை வந்துட்டு யாரும் நம்புவாங்க? ஜப்பானா இருக்கட்டும் சைனாவா இருக்கட்டும் நம்புவாங்களா? நீ எனக்கு எதிராக வரியை விதிக்கிற, நான் யாரோட போயிட்டு சேரணும் சேரக்கூடாதுன்னு நீ நிர்ணயிக்கிற, அப்போ கோர்ட்லேருந்து நான் வெளியேறேன் அப்படின்னு இந்தியா சொல்லிச்சா?
ம்.
சொல்லணும்ல. அப்புறம் இந்த நாடு என்ன விதமான முடிவெடுத்தா இதனுடைய அயலுறவு கொள்கை பலம் பெறும்? எதுவுமே இல்லை, அந்த அடிப்படையே இல்லை, அப்படிதான் நிற்கிது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.